திருவாரூர் அருகே புலிவலம் கிராமத்தில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது தொலைந்த ஐம்பதாயிரம் ரூபாயை எடுத்துக் கொடுத்த லாரி ஓட்டுநர் மற்றும் காவல்துறைக்கு ராஜஸ்தானை சேர்ந்த நகை வியாபாரி நன்றி தெரிவித்து பேட்டி. திருவாரூர் அருகே புலிவலம் கிராமத்தில் கடந்த இரண்டாம் தேதி சாலை ஓரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கப்பணம் கிடந்துள்ளது. இதனை பார்த்த சித்தரையூர் கிராமத்தை சேர்ந்த லாரி ஓட்டுநர் அருண்குமார் உடனடியாக திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். அவரது நேர்மையை பாராட்டி காவல் ஆய்வாளர் ஜெயந்தி பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக மூன்றாம் தேதி ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த மோதி இவர் திருவாரூர் அருகே உள்ள கண்கொடுத்த வனிதம் கிராமத்தில் இரண்டு ஆண்டுகளாக நகை மற்றும் அடகு கடை நடத்தி வருகிறார். இவர் தனது பழைய தங்க நகைகளை திருவாரூர் கடைவீதியில் உள்ள நகை கடையில் விற்பனை செய்து மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாயை பெற்றுள்ளார். அதனை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு கட்டாகவும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு கட்டாகவும் முப்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்களை தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்து இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து தனது நண்பர் புலிவலம் பகுதியில் தான் பெற்றுள்ள கடனை கொடுக்க சென்றுள்ளார். அப்பொழுது வழியில் பணம் காணாமல் போய் உள்ளது. இது குறித்து அவர் தேடி உள்ளார். கிடைக்காத நிலையில் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தார். இது குறித்து தாலுகா போலீசார் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து உரிய விசாரணைக்கு பின்னர் இன்று காவல் ஆய்வாளர் ஜெயந்தி தலைமையில் நகைக்கடை உரிமையாளர் மோதிடம் வழங்கினார். தொடர்ந்து தனது பணத்தை பத்திரமாக மீட்டு காவல் நிலையத்தில் நேர்மையாக ஒப்படைத்த அருண்குமாருக்கும் உரிய விசாரணை செய்து தனது பணத்தை மீட்டுக் கொடுத்த காவல்துறையினருக்கும் தனது நன்றியை தெரிவித்தார்.
என் பேர் மோத்தி. நாங்கள் டிஜே கடையிலேருந்து பணம் எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போனோம் புலிவலம் பவானி கடைக்கு போனோம். இடையில காணோம்னு திருப்பி தேடுறதுக்கு வந்தோம். மறுநாள் காலைல போலீஸ்கிட்ட சொன்னோம். கம்ப்ளைண்ட் போட்டு எனக்கு பணம் கொடுத்தாச்சு. தேடி கண்டுபிடிச்சி ஏழாம் தேதி கொடுத்தாச்சு. கேமராலாம் செக் பண்ணிட்டு கொடுத்தாச்சு. தமிழ்நாடு போலீஸ்க்கு நன்றி.
யார் எடுத்து கொடுத்தா?
போலீஸு கொடுத்தாங்க.
ஆ ஆ.
அருள் ஒப்பு அடித்தாங்க போலீஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆஹா, அருண்குமார் எடுத்து கொடுத்தாரு.
அருண்குமார் எடுத்து கொடுத்தது, என்கிட்ட ஒப்பு அடித்தது தாலுகா போலீஸ் திருவாரூர். ஓகே.